12 ராசிக்காரங்களுக்கு எந்த ஆடையோட நிறம் வந்து அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்றத பார்க்க போறோம். மேச ராசிக்கு வந்து இளஞ்சிவப்பு நன்றாக இருக்கும். அதே மாதிரி ரிஷப ராசிக்காரங்களுக்கு பிங்க் கலரும் ஒயிட் கலரும் ரொம்ப நல்லா இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து கிரீன் பச்சை, அதாவது லைட் கிரீன் சொல்றோம் இல்லையா, கிளி பச்சை கலர் எப்போதுமே நீங்க முக்கியமான விஷயங்களுக்கு போட்டுட்டு போங்க. கடகராசிக்காரங்களுக்கு தூய்மையான ஆடை, அதாவது அன்று துவைத்து அயன் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி, அதாவது எந்த விதமான அழுக்காகவும் இருக்கக்கூடாது. முதல் நாள் போட்ட ஆடைகளை நீங்க போடக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு நம்ம ரெட் கலர்ல கலந்த சாண்டில் அப்படி கலர்ல நீங்க பயன்படுத்தலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு பழுப்பு நிற வெண்மையான ஆடை உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கிரீன்னு நீங்க பயன்படுத்தலாம். துலா ராசிக்காரங்களுக்கு பியூர் வெண்மை, நல்ல வெள்ளை, அதுக்கு அடுத்து பிங்க் கலரு, அதுக்கு அடுத்து நம்ம ப்ளூ கலர் இவங்களுக்கு நல்லா சிறப்பாக இருக்கும். விருச்சிக ராசிக்கருக்கு வந்து மஞ்சள் நிற ஆடைகள் ரொம்ப நல்லா இருக்கும். மஞ்சள்ல இந்த சிவப்பு நிறம் கலந்தது ரொம்ப சிறப்பா இருக்கும். உங்களுடைய நிறமே பொலிவு வரும். தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எல்லா வர்ணமும் ரொம்ப நல்லா இருக்கும். இருந்தாலும் மஞ்சள் வந்து ரொம்ப சிறப்பு கூடியது. மகர ராசிக்காரங்களுக்கு நீல வண்ணமும் கருப்பு நிறம் ஆடைகளும் ரொம்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். கும்ப ராசிக்காரங்களுக்கு லைட் ப்ளூ, அதை லைட்டா லேசா ப்ளூவா இருக்க மாதிரி ஆடைகளை தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டம். மீன ராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டான ஃபிட்டிங்கான ஆடை பண்ணணும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடைக்கும். அன்றைய நிகழ்வு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள்.